பதினான்கு நூற்று ஆண்டு ஆனது எங்கள் நபிகள் வந்து இந்த உலகம் வந்து அவர் கொண்டு வந்த கொள்கை இன்றும் வாழ்கிறது, எங்கும் வளர்கிறது. பதினான்கு நூற்று ஆண்டு ஆனது எங்கள் நபிகள் வந்து இந்த உலகம் வந்து அவர் கொண்டு வந்த கொள்கை இன்றும் வாழ்கிறது, என்றும் வளர்கிறது. நிலமெங்கும் அவர் பெயரே ஒலிக்கின்றது, ஒரு நாளில் ஐந்து முறை பாங்கில் கேட்கின்றது. நிலமெங்கும் அவர் பெயரே ஒலிக்கின்றது, ஒரு நாளில் ஐந்து முறை பாங்கில் கேட்கின்றது. கவின் மிகுந்த சலவாத்து மொழிகின்றது, கவின் மிகுந்த சலவாத்து மொழிகின்றது. அதில் கஸ்தூரி மணம் நிறைந்து கமழ்கின்றது. பதினான்கு நூற்று ஆண்டு ஆனது எங்கள் நபிகள் வந்து இந்த உலகம் வந்து அவர் கொண்டு வந்த கொள்கை இன்றும் வாழ்கிறது, எங்கும் வளர்கிறது. மகிழ்வான வாழ்வுக்கு வழி சொல்கின்றது, மன்னவரின் வாழ்வு தேனாய் இனிக்கின்றது. மகிழ்வான வாழ்வுக்கு வழி சொல்கின்றது, மன்னவரின் வாழ்வு தேனாய் இனிக்கின்றது. படித்தாலே பார்வை வெளி விரிகின்றது, படித்தாலே பார்வை வெளி விரிகின்றது. உயர் பண்பாட்டை அள்ளி அள்ளி தருகின்றது. பதினான்கு நூற்று ஆண்டு ஆனது எங்கள் நபிகள் வந்து இந்த உலகம் வந்து அவர் கொண்டு வந்த கொள்கை இன்றும் வாழ்கிறது, எங்கும் வளர்கிறது. அகிலங்கள் அவர் வரவால் ஒளிர்கின்றது, அவர் வாழ்ந்த இடங்கள் இன்றும் கூட ஜொலிக்கின்றது. அகிலங்கள் அவர் வரவால் ஒளிர்கின்றது, அவர் வாழ்ந்த இடங்கள் இன்றும் கூட ஜொலிக்கின்றது. இறையோன் அருள் மழை என்றும் பொழிகின்றது, இறையோன் அருள் மழை என்றும் பொழிகின்றது. அவர் நினைவோடே நம் வாழ்வும் நகர்கின்றது. பதினான்கு நூற்று ஆண்டு ஆனது எங்கள் நபிகள் வந்து இந்த உலகம் வந்து அவர் கொண்டு வந்த கொள்கை இன்றும் வாழ்கிறது, எங்கும் வளர்கிறது. தீர்ப்பு நாளில் அவர் தேவை இருக்கின்றது, அந்த மறுமை நாளும் நம்மை நடுங்க வைக்கின்றது. தீர்ப்பு நாளில் அவர் தேவை இருக்கின்றது, அந்த மறுமை நாளும் நம்மை நடுங்க வைக்கின்றது. நபி இருப்பதால் பயம் பஞ்சாக பறக்கின்றது, நபி இருப்பதால் பயம் பஞ்சாக பறக்கின்றது. அவர் கரம் பிடிக்க சொர்க்கம் என்னை அழைக்கின்றது. பதினான்கு நூற்று ஆண்டு ஆனது எங்கள் நபிகள் வந்து, இந்த உலகம் வந்து, அவர் கொண்டு வந்த கொள்கை இன்றும் வாழ்கிறது, எங்கும் வளர்கிறது. பதினான்கு நூற்று ஆண்டு ஆனது எங்கள் நபிகள் வந்து, இந்த உலகம் வந்து, அவர் கொண்டு வந்த கொள்கை இன்றும் வாழ்கிறது, எங்கும் வளர்கிறது, எங்கும் வளர்கிறது, எங்கும் வளர்கிறது. பதினான்கு நூற்று ஆண்டு ஆனது எங்கள் நபிகள் வந்து, இந்த உலகம் வந்து, அவர் கொண்டு வந்த கொள்கை இன்றும் வாழ்கிறது, எங்கும் வளர்கிறது. பதினான்கு நூற்று ஆண்டு ஆனது எங்கள் நபிகள் வந்து, இந்த உலகம் வந்து, அவர் கொண்டு வந்த கொள்கை இன்றும் வாழ்கிறது, என்றும் வளர்கிறது. நிலமெங்கும் அவர் பெயரே ஒலிக்கின்றது, ஒரு நாளில் ஐந்து முறை பாங்கில் கேட்கின்றது. நிலமெங்கும் அவர் பெயரே ஒலிக்கின்றது, ஒரு நாளில் ஐந்து முறை பாங்கில் கேட்கின்றது. கவின் மிகுந்த சலவாத்து மொழிகின்றது, கவின் மிகுந்த சலவாத்து மொழிகின்றது. அதில் கஸ்தூரி மனம் நிறைந்து கமழ்கின்றது. பதினான்கு நூற்று ஆண்டு ஆனது எங்கள் நபிகள் வந்து, இந்த உலகம் வந்து, அவர் கொண்டு வந்த கொள்கை இன்றும் வாழ்கிறது, எங்கும் வளர்கிறது.
மகிழ்வான வாழ்வுக்கு வழி சொல்கின்றது, மன்னவரின் வாழ்வு தேனாய் இனிக்கின்றது. மகிழ்வான வாழ்வுக்கு வழி சொல்கின்றது, மன்னவரின் வாழ்வு தேனாய் இனிக்கின்றது. படித்தாலே பார்வை வெளி விரிகின்றது, படித்தாலே பார்வை வெளி விரிகின்றது. உயர் பண்பாட்டை அள்ளி அள்ளி தருகின்றது. பதினான்கு நூற்று ஆண்டு ஆனது எங்கள் நபிகள் வந்து, இந்த உலகம் வந்து, அவர் கொண்டு வந்த கொள்கை இன்றும் வாழ்கிறது, எங்கும் வளர்கிறது. அகிலங்கள் அவர் வரவால் ஒளிர்கின்றது, அவர் வாழ்ந்த இடங்கள் இன்றும் கூட ஜொலிக்கின்றது. அகிலங்கள் அவர் வரவால் ஒளிர்கின்றது, அவர் வாழ்ந்த இடங்கள் இன்றும் கூட ஜொலிக்கின்றது. இறையோன் அருள் மழை என்றும் பொழிகின்றது, இறையோன் அருள் மழை என்றும் பொழிகின்றது. அவர் நினைவோடே நம் வாழ்வும் நகர்கின்றது. பதினான்கு நூற்று ஆண்டு ஆனது எங்கள் நபிகள் வந்து, இந்த உலகம் வந்து, அவர் கொண்டு வந்த கொள்கை இன்றும் வாழ்கிறது, எங்கும் வளர்கிறது. தீர்ப்பு நாளில் அவர் தேவை இருக்கின்றது, அந்த மறுமை நாளும் நம்மை நடுங்க வைக்கின்றது. தீர்ப்பு நாளில் அவர் தேவை இருக்கின்றது, அந்த மறுமை நாளும் நம்மை நடுங்க வைக்கின்றது. நபி இருப்பதால் பயம் பஞ்சாக பறக்கின்றது, நபி இருப்பதால் பயம் பஞ்சாக பறக்கின்றது. அவர் கரம் பிடிக்க சொர்க்கம் என்னை அழைக்கின்றது. பதினான்கு நூற்று ஆண்டு ஆனது எங்கள் நபிகள் வந்து, இந்த உலகம் வந்து, அவர் கொண்டு வந்த கொள்கை இன்றும்.